السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة إلى آخر آية. قال رسول الله صلى الله عليه وسلم: إن الدنيا خضرة فاتقوا الدنيا واتقوا النساء. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாத்தும் நம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்து அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நிரந்தரமான பாதுகாப்பை தந்தருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், தீயில் கருகி இறந்து போகுதல், தண்ணீரில் மூழ்கி இறந்து போகுதல் போன்ற பேர் மரணங்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, இறை நேசர்கள் என்றால் யார் என்று கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு சமூகம் தள்ளப்பட்டு விட்டது. இந்த அவுலியாக்கள் என்றால் யார், அவர்களுடைய கண்ணியம் என்ன, அவர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதை என்ன, அவர்களுடைய தகுதி என்ன என்பதை எல்லாம் நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அவர்கள் யார், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கண்ணியத்தையும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த மரியாதையும் தெரிவதற்கு முன்பதாக இங்கு ஒரு ஹதீஸை நாம் ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த சகாபாக்களுக்கு நசீஹத் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு சபை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றிலும் சகாபா பெருமக்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கின்றார்களோ எது சொல்லுகின்றார்களோ என்பதை பதிவு செய்வதன் ஆர்வத்திலே சகாபா பெருமக்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே கூடியிருந்து அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை செவிதாழ்த்தி கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பெருமக்களே, இந்த நேரத்திலே ஹஸரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அந்த சபைக்கு வந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்பதாக. சலாத்திற்கு பதில் சொன்ன பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களுடைய முகத்தை பார்க்கின்றார்கள். அங்கே ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உட்கார்வதற்கு கொஞ்சம் கூட இடமில்லை. சகாபா பெருமக்கள் அந்த கூட்டத்திலே நெருங்கி நெருங்கி உட்கார்ந்திருக்கின்றார்கள். கொஞ்சம் கூட இடமில்லை. ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா உட்கார்வதற்கு இடம் கிடைக்காதா என்று எல்லா சகாபாக்களுடைய முகத்தையும் பார்க்கின்றார்கள். ஆனால் ஒட்டுமொத்த சகாபாக்களுடைய கவனம், சிந்தனை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து என்ன சொல்ல போகின்றார்களோ, அடுத்து என்ன சொல்ல இருக்கின்றார்களோ என்று சகாபாக்களுடைய சிந்தனையும் கவனமும் பெருமானாரின் முகத்திலே இருக்கின்றது, பெருமானாருடைய சொல்லிலே இருக்கின்றது. ஆனால் ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா ஏதாவது ஒரு சஹாபி நமக்கு அமர்வதற்கு உட்கார்வதற்கு இந்த இடத்திலே நமக்கு இடம் தரமாட்டார்களா என்ற ஒரு எண்ணத்திலே பார்வையிலே சகாபாக்களுடைய முகத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற எல்லா சகாபாக்களுடைய முகத்தை பார்க்கின்றார்கள். ஏதாவது ஒரு சஹாபி எழுந்து நம்முடைய மருமகன் ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இடம் கொடுக்க மாட்டார்களா என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சகாபாக்களுடைய முகத்தையும் பார்க்கின்றார்கள். ஆனால் சகாபாக்களுடைய எண்ணம், அவர்களுடைய சிந்தனை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து என்ன சொல்ல போகின்றார்களோ என்ற சிந்தனையிலே இருக்கின்றார்கள். அதிலே ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மட்டும்தான் பெருமானாருடைய பார்வையை புரிந்து கொண்டார்.
ஒவ்வொரு பார்வைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது, ஒவ்வொரு சிரிப்புக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது என்ற வகையிலே ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் அவர்கள் பெருமானார் எதற்காக இப்படி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற பார்வைக்கு அர்த்தத்தை ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் அவர்கள் விளங்கிக் கொண்டு பெருமானாருக்கு வலது பக்கத்திலே அமர்ந்திருந்த அபூபக்கர் அவர்கள் எழுந்து தனக்கும் பெருமானாருக்கும் மத்தியிலே ஒரு இடைவெளியை ஏற்படுத்தி அங்கே ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அமர வைப்பதற்காக இடம் கொடுக்கின்றார்கள். எப்படி இடம் கொடுத்தார்கள்? ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்ட விஷயம், ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து அழைத்தார்கள், அபுல் ஹசன், ஹசனின் தந்தையை ஹாஹுனா, இந்த இடத்திலே வந்து அமருங்கள் என்பதாக ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை அங்கே ஹசரத் அபூபக்கர் சித்தீக் அவர்கள் அபுல் ஹசன், ஹசனின் தந்தையை இங்கே வந்து அமருங்கள் என்பதாக இடம் கொடுத்தார்கள். பெருமக்களை, இந்த இடத்திலே இந்த நேரத்திலே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஹசரத் அபூபக்கர் சித்தீக் அவர்களுக்கு வயது அதிகம், ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு வயது கம்மி. இந்த நேரத்திலே ஹசரத் அபூபக்கர் அவர்கள் அலி அவர்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கலாம். யா அலி, ஓ அலியே, இந்த இடத்திலே நீங்கள் அமருங்கள் என்பதாக பெயர் சொல்லி அழைத்திருக்கலாம். ஆனால் பெயர் சொல்லி அழைக்கவில்லை. ஹசனின் தந்தையே, அபுல் ஹசன், ஹசனின் தந்தையே, ஹாஹுனா, இந்த இடத்திலே வந்து அமருங்கள் என்று சொன்னார்களே, இது பிரியத்தின் வெளிப்பாடு, இது மரியாதையின் கண்ணியத்தின் வெளிப்பாடின் காரணமாக அங்கே ஹசரத் அபூபக்கர் சித்தீக் அவர்கள் இது போல வார்த்தையை இங்கே பயன்படுத்தினார்கள். பொதுவாக அரபியர்களுடைய பழக்கம் என்னவென்றால், ஒரு மனிதரை ஒருவர் மதிக்க வேண்டும் என்றால், கண்ணியம் செய்ய வேண்டும் என்றால் அவர்களுடைய பெயரை சொல்லி அழைக்க மாட்டார்கள். இன்னாரின் தந்தையே, இன்னாரின் மகனே என்பதாக அவர்களுடைய பிள்ளையின் பெயரை சொல்லிதான் அழைப்பார்கள். அதுபோலத்தான் ஹசரத் அபூபக்கர் சித்தீக் அவர்கள் யா அலி என்று சொல்லாமல் அபுல் ஹசன், ஹசனின் தந்தையை இங்கே வந்து அமருங்கள் என்பதாக சொன்னார்கள். இந்த விஷயத்தை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து கொண்டிருந்தவர்கள் சந்தோஷம் அவர்களுக்கு தாங்க முடியவில்லை. நம்முடைய மருமகனுக்கு ஹசரத் அபூபக்கர் சித்தீக் அவர்கள் அந்த நேரத்திலே அந்த இடத்திலே அங்கே மரியாதையாக கண்ணியமாக நடந்து கொண்டு இடம் கொடுத்தார்கள் என்ற சந்தோஷம் ஹசரத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த நேரத்திலே அதிகமாகவே இருந்தது. அபூபக்கர் அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா அபாபக்கர், இன்னமா யாரிஃபுல் ஃபதுல லி அஹ்லில் ஃபதுலி லஹுவல் ஃபதுலி. கண்ணியமானவர்களின் கண்ணியத்தை கண்ணியமானவர்கள் தான் அறிவார்கள், சிறப்பானவர்களின் கண்ணியத்தை சிறப்பானவர்கள் தான் அறிவார்கள். நீங்கள் கண்ணியத்தை, கண்ணியமானவர்களின் கண்ணியத்தை அறிந்து வைத்ததின் காரணமாக கண்ணியமானவர்களுக்கு கண்ணியம் கொடுத்திருக்கின்றீர்கள்.
சிறப்பானவர்களின் கண்ணியத்தை நீங்கள் விளங்கி வைத்ததின் காரணமாக அங்கே சிறப்பானவர்களுக்கு நீங்கள் சிறப்பு அளித்திருக்கின்றீர்கள் என்பதாக ஹஸரத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் அவர்களை பார்த்து சொன்னார்கள் என்றால், பெருமக்களை, இன்றைய காலத்திலே இன்றைய சூழ்நிலையிலே இறைநேசர்கள், வலிமார்கள், அவுலியாக்கள் அவர்களுடைய கண்ணியத்தை அவர்களுடைய மரியாதையை நாம் விளங்கி வைத்ததின் காரணமாக அவர்களுக்கு நாம் கண்ணியம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம், அவர்களுக்கு நாம் மரியாதை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் சில வழிகேடர்கள், சில குழப்பவாதிகள் இறை நேசர்களுடைய கண்ணியத்தை விளங்காததின் காரணமாக அவர்களுக்கு கண்ணியம் கொடுக்காமல் இருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய விளக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சபையிலே அபூபக்கர் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். வயது கூட அவர்கள் நினைத்திருந்தால் அவர்கள் பெயர் சொல்லி அழைத்திருக்கலாம், அலி என்பதாக அழைத்திருக்கலாம். ஆனால் அந்த நேரத்திலே அங்கே அவர்கள் மரியாதை செய்கின்றார்கள், கண்ணியம் செய்கின்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறவுக்காரர் அலி அவர்கள், பெருமானாருடைய மருமகன் ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா, இன்னும் எவ்வளவோ கண்ணியத்திற்குரியவர்கள், அவர்களை நாம் கண்ணியமாகத்தான் அழைக்க வேண்டும் என்பதை இங்கே நமக்கு சொல்லி காட்டி இருக்கின்றார். பெருமக்களை, வலிமார்களுடைய கண்ணியத்தை சில வழிகேடர்கள் எந்த அளவுக்கு சீர்குலைத்து இருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இறை நேசர்கள் என்று எப்படி நீங்கள் பெயர் சொல்லி குறிப்பிடுகின்றீர்கள்? வழிகேடர்களுடைய இந்த குழப்பவாதிகளுடைய கேள்வி என்னவென்றால், இவர் இறை நேசர், இவர் அவுலியா என்று எப்படி நீங்கள் பெயர் சொல்லி குறிப்பிட்டு நீங்கள் அடையாளம் இடுகின்றீர்கள் என்பதாக ஒரு கேள்வியை எழுப்பி இருக்கின்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரப்பிள்ளையாக வந்த முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹுல் அசீஸ், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரம்பரையில் வந்தவர்கள் முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி, இறை நேசர்களுக்கெல்லாம் தலைவர், இவர்கள் இறை நேசர்கள் தான் என்பதாக எப்படி நீங்கள் பெயர் சொல்லி குறிப்பிடுகின்றீர்கள் என்ற கேள்வியை இந்த வழிகேடர்கள் எழுப்பியிருக்கின்றார்கள். அங்கே இறை நேசர்களுடைய கண்ணியத்தை அங்கே சீர்குலைத்திருக்கின்றார்கள் என்றுதான் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமக்களை, இன்னும் குர்ஆனின் மூலமாக சில குழப்பங்களை என்ன செய்திருக்கின்றார்கள், பரப்பியிருக்கின்றார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையினை தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டான். இறை நேசர்கள் என்றால் யார், அவர்களுடைய தகுதி என்ன, அவர்களுடைய தராதரம் என்ன, அவர்களுடைய கண்ணியம் என்ன என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இறை வசனத்தின் மூலமாக விளக்கி வைத்து விட்டான். எப்படி சொல்லியிருக்கிறான்? அலா, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அவுலியா அல்லாஹ், இந்த அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள் எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? லா ஹவுஃபுன் அலைஹி வலாஹும் யஹ்சனூன். அவர்கள் யாருக்கும் பயப்பட மாட்டார்கள், யாருக்கும் கவலைப்பட மாட்டார்கள். அல்லதீன ஆமனு, அவர்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருப்பார்கள். ஈமான் என்றால் நம்முடைய ஈமானை போல் அல்ல, நம்முடைய ஈமானை போல் அல்ல. ஈமானுடைய விளக்கத்தை நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் பெருமக்களே, எல்லா காலகட்டத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலைகளும் அல்லாவின் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்திருப்பவர்கள் தான் ஈமான்தாரிகள். அல்லதீன் ஆமனு, அவர்கள் அல்லாவை ஈமான் கொண்டிருப்பார்கள். வகானு யத்தகூன், அவர்கள் அல்லாவை அஞ்சி இருப்பார்கள். அவர்கள் அல்லாவை பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்பேற்பட்ட பயம்? நாம் பயப்படக்கூடிய பயம் அல்ல, அவர்கள் பயப்படக்கூடிய விதமே வேறு. அந்த அளவுக்கு அல்லாவை அஞ்சக்கூடியவர்களாக, அல்லாவை ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்களை இவர்கள் இறைநேசர்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி இருக்கின்றார். ஆனால் இந்த வழிகேடர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், ஈமான் என்பது உள்ளம் சம்பந்தப்பட்டது. ஒரு மனிதனிடத்திலே உள்ளத்திலே ஈமான் எவ்வளவு இருக்கிறது, எவ்வளவு இல்லை, அவனுடைய ஈமானுடைய தரம் என்ன, ஈமானுடைய பவர் என்ன என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். அவனுடைய உள்ளத்திலே எவ்வளவு ஈமான் இருக்கிறது என்பதாக. இன்னும் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கிறது என்பது யாரு? அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் தெரியும். அவன் அல்லாஹ்வை எந்த அளவுக்கு அஞ்சிருக்கிறான், எந்த அளவுக்கு அல்லாஹ்வை பயப்படக்கூடியவனாக இருக்கிறான். ஆக ஈமானும் இன்னும் தக்குவாவும் இந்த இரண்டு இலக்கணங்களும் அவனுடைய உள்ளம் சம்பந்தப்பட்டது. யாராலும் இந்த மனிதனுக்கு இவ்வளவு ஈமான் இருக்கிறது, இவ்வளவு அல்லாஹ்வை இவன் பயப்படக்கூடியவனாக இருக்கிறான், இவன் இறைநேசர் என்று யாரும் சொல்ல முடியாது என்பதாக இந்த வழிகேடர்கள், குழப்பவாதிகள் இந்த வசனத்திற்கு விளக்கம் தெரிவிக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்திற்கு தெளிவான விளக்கத்தை நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். ஈமானும் இன்னும் தக்வாவும் உள்ளம் சம்பந்தப்பட்டதுதான், உள்ளம் சம்பந்தப்பட்டது. ஆனால் அந்த ஈமானுடைய அடையாளம், அந்த தக்வா, அந்த இறை அச்சத்தினுடைய அடையாளம் ஒரு மனிதனுடைய உடலிலே அல்லாஹ் வெளிப்படுத்தி விடுவான். அதான் அதனுடைய அடையாளம். ஒரு மனிதன் இருக்கிறான், விஷ ஜந்துக்களுக்கு பயந்து ஓடக்கூடியவனாக இருக்கிறான். பாம்பு வருது, தேள் வருது, பயந்து ஓடுகிறான். எப்படி பயந்து ஓடுகிறான்? அதை பார்த்து அதை நம்மை கொத்திவிடும் என்பதாக பயந்து ஓடுகிறான். இந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய அந்த பயம் இருக்கிறதே, இறையச்சம் இருக்கிறதே, இது உள்ளம் சம்பந்தப்பட்டது என்பதாக நாம் சொல்லிவிட முடியுமா? அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இன்னொரு ஆயத்திலே சொல்லுவான், இன்னமல் மூமினுன், உண்மையான ஈமான்தார் யார் தெரியுமா? இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுகும், அல்லாஹ்வுடைய பயத்தால் அவனுடைய உள்ளங்கள் நடுங்க ஆரம்பித்து விடுமே, அவன்தான் உண்மையான முஃமின். இப்ப அல்லாஹ்வுடைய பயத்தால், அல்லாஹ்வுடைய அச்சத்தால் ஒரு மனிதன் ஐங்கால தொழுகைகளை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் விதித்த எல்லா கடமைகளையும் செய்கிறான், எல்லா விதமான கடமைகளையும் நல்ல செயல்களையும் செய்கிறான். இவனை பார்த்துதான் மனிதர்கள் சொல்வார்கள், இவன் இறையச்சமுடையவன், இவன் இறை நேசன், அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரியவன். ஈமானும் தக்குவாவும் உள்ளம் சம்பந்தப்பட்டதே. ஆனால் அல்லாஹ் சில அடையாளங்களை அவனுடைய உடலிலே காட்டி விடுவான். இதை வைத்துதான் இவர்கள் இறை நேசர்கள், இவர்கள் அவுலியாக்கள் என்பதாக நல்ல மக்களின் மூலமாக நாம் சாட்சி பகரக்கூடியவர்களாக இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்வார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இறை நேசர்கள் என்றால் யார், எப்படி அவர்களை அடையாளம் காண முடியும் என்றால், எதுக்குருளாக பிருயத்திக்கும், அவர்களை பார்த்தால் அல்லாஹ் நமக்கு ஞாபகத்துக்கு வந்து விடுவான். இறை நேசர்களை கண்டால் அல்லாஹ் நமக்கு ஞாபகத்துக்கு வந்து விடுவானே, அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டது, மன்ஹும் அவுலியா உல்லா, அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் என்றால் யார் என்பதாக. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறை நேசர்களை காணப்பட்டால் அல்லாஹ் நமக்கு சிந்தனைக்கு வந்து விடுவானே, அவர்கள் தான் இறை நேசர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், தலை சிறந்த மக்களை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? ஹியாருக்கும் உங்களை விட சிறந்த மக்கள், தலை சிறந்த மக்கள் யார் தெரியுமா? அவர்களை பார்த்தால் அல்லாஹ் உங்களுக்கு சிந்தனைக்கு வந்து விடுவான், அல்லாஹ் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்து விடுவான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து சொன்னார்கள். பெருமக்களை அவுலியாக்கள் என்பவர்கள், இறை நேசர்கள் என்பவர்கள், அவர்களை பார்த்தால் அல்லாஹ் ஞாபகத்துக்கு வந்து விடுவான், அல்லாஹ் நம்முடைய சிந்தனைக்கு வந்து விடுவானே, அவர்கள்தான் இறை நேசர்கள். இன்று எத்தனையோ மக்களை நாம் பார்க்கின்றோம். இந்த உலகத்திலே அவுலியாக்களாக இறை நேசர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், தக்வாதாரியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய எல்லா விதமான கடமைகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பார்த்தால் நமக்கு அல்லாஹ்வுடைய சிந்தனை வருதா இல்லையா? அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருதா இல்லையா? ஐங்கால தொழக்கூடியவராக இருக்கிறார், வாழ்க்கையிலே பொய்யை பேசுவதில்லை, எந்த விதமான கெடுதிகளும் கெட்ட வார்த்தைகளும் பேசுவதில்லை. வாழ்ந்தால் இவரை போல வாழ வேண்டும். ஒரு மனிதன் மரணித்து விட்டால், ஒரு மனிதன் இறந்து விட்டால் மக்கள் சொல்லக்கூடியது, வாழ்ந்தானே இவனை போல நாம் வாழ வேண்டும், இவன் செய்யக்கூடிய எல்லா விதமான நன்மைகளையும் அமல்களையும் அல்லாஹ் கபுல் செய்து விட்டான் என்பதாக மக்கள் விரல் நீட்டி சுட்டி காட்டக்கூடியவர்களாக இன்றைய காலகட்டத்திலே இறை நேசர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பெருமக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே அந்த இறுதி பேருரையிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபா பெருமக்களை பார்த்து சொன்னார்கள், அலா இன்னா அவுலியா அல்லாஹ், அந்த இறை நேசர்கள் யார் என்று தெரியுமா? அவர்களுடைய தன்மை என்னவென்று தெரியுமா? அவர்களுடைய அடையாளங்கள் என்னவென்று தெரியுமா? அவர்கள் ஐங்கால தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள், முறையாக தொழுவார்கள். நம்மை போலல்ல, ஐங்கால தொழுகைகளை முறையாக தொழுவார்கள். ரமலானுடைய காலகட்டத்திலே முழுமையான முறையிலே நோன்பு நோற்பார்கள், ஜக்காத்தை வழங்குவார்கள், தான தர்மங்களை செய்வார்கள், ஹஜ்ஜு போன்ற கடமைகளை செய்வார்களே. இவர்கள்தான் அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே அந்த இறுதி பேருரையிலே சொன்னார்கள். பெருமக்களே, அல்லாஹு தாலா கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் என்னுடைய நேசரை பகைத்துக் கொள்கிறார்களோ, யார் என்னுடைய நேசரை விரோதத்தோடு நடந்து கொள்கின்றார்களோ அவர்களோடு நான் யுத்தம் செய்வதற்கு தயாராகிவிட்டேன். அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் கூறியதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். யார் என்னுடைய இறை நேசரை அவுலியாக்களை பகைத்துக் கொள்கிறார்களோ, விரோதத்தோடு அவர்களோடு நடந்து கொள்கின்றார்களோ அவர்களோடு நான் யுத்தம் செய்வதற்கு, சண்டை செய்வதற்கு தயாராகிவிட்டேன் என்பதாக அல்லாஹ் கூறியதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் என்னுடைய அடியார்களுக்கு எந்த வணக்கத்தை கடமையாக்கினேனோ உபரியான நஃபிலான அந்த கடமைகளின் மூலமாக என்னுடைய அடியான் என்னை நெருங்கிக் கொண்டே இருக்கிறான். அவன் பார்க்கும் பார்க்கும் பார்வையாக, கேட்கும் காதாக, நடக்கும் காலாக நான் ஆகிவிடுகிறேன். அவன் எதை கேட்டாலும் நான் அவனுக்கு வழங்கி விடுவேன் என்பதாக அல்லாஹ் கூறியதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். பெருமக்களே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஒவ்வொரு அமல்களும் அல்லாஹ் கபூல் செய்யக்கூடியவனாக, அதை அங்கீகரிக்கக்கூடியவனாக, அதன் மூலமாக நம்மை இறை நேசர்களுடைய பட்டியலிலே சேர்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். இன்று மிகப்பெரிய வழிகேடர்கள், குழப்பவாதிகள் அதிகமாகிவிட்டார்கள். எப்படி நீங்கள் இவர்களை இறை நேசர்கள் என்று அடையாளமிட முடியும்? எப்படி இவர்களை இறை நேசர்கள் என்பதாக நீங்கள் இவர்களை அடையாளம் காட்டி இவர்களை பிரபலப்படுத்த முடியும் என்பதாக சொல்கின்றார்கள். பெருமக்களை, உலகத்திலே நாம் நிதர்சனமாக, நாம் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது என்றால், பெருமக்களை, ஒரு குடிகாரன் இருக்கிறான், ஒரு விபச்சாரம் செய்யக்கூடியவன் இருக்கிறான், ஒரு கேடுகட்டவன் இருக்கிறான். இந்த கேடுகட்டவன், இந்த விபச்சாரம் செய்யக்கூடியவன் ஏதாவது ஒரு செயலை சொன்னால் நாம் உடனே அதை ஏற்றுக்கொள்வோமா? உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். பிறை பார்ப்பது இருக்கிறது, பெருநாளுக்கு பிறை பார்ப்பது. இந்த பெருநாளுக்கு பிறை பார்ப்பது, பிறை பார்த்து யார் பார்த்தால் அவனுடைய நிலைமை என்ன, அவன் நல்ல நிலைமையில இருக்கிறானா, இல்லை புத்தி சுவாதனம் உள்ளவனாக இருக்கிறானா, எப்படி நிலைமையில இருந்தால் அவனுடைய அந்த சாட்சியை ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதாக இஸ்லாமிய மார்க்கத்திலே தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதே ஒரு குடிகாரன், ஒரு மிகவும் கேடுகட்டவன் ஒரு விஷயத்தை சொன்னால் அந்த விஷயத்தை நாம் என்ன செய்ய மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம், கபுல் செய்ய மாட்டோம். இதே ஒரு நல்ல மனிதன், இதே ஒரு தக்வாதாரி, இதே ஒரு இறை அச்சம் உள்ளவன், இந்த மனிதன் இருக்கிறானே, இவன் நல்ல மனிதன், இவனோடு உங்களுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னால் உடனே நாம் ஏற்றுக்கொள்வோம், உடனே நாம் நம்புவோம். இதுதான் உலகத்தினுடைய நியதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போலத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலே ஒரு ஜனாசா செல்கிறது. சஹாபா பெருமக்கள் எல்லாம் சொன்னார்கள், இந்த மனிதர் இருக்கிறாரே, நன்மையான காரியங்களை செய்தார், நல்ல அமல்களை செய்தார், இப்பொழுது வஃபாத் ஆகிவிட்டார், இப்பொழுது அவர் இறந்து விட்டார் என்பதாக எல்லா சகாபாக்களும் சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஜபத் என்பதாக சொன்னார்கள், கடமையாகிவிட்டது. இன்னொரு ஜனாசா வந்தது. சகாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், இந்த ஜனாசா இருக்கிறதே, இந்த மனிதன் இருக்கிறானே, இவனை போல ஒரு மனிதன் உலகத்திலே வாழவில்லை, அவ்வளவு மோசமானவன், அவ்வளவு கெடுதியானவன் என்று சகாபாக்கள் சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலையும் வஜபத் உறுதியாகிவிட்டது என்று சொன்னார்கள். சகாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், நபியே நாயகமே, முதல் ஜனாசா சென்றது, அதற்கும் வஜபத் என்று சொன்னீர்கள், உறுதியாகிவிட்டது என்று சொன்னீர்கள். இரண்டாவது ஜனாசா சென்றது, அதற்கும் அதே வார்த்தையை சொன்னீர்களே, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது, முதல் ஜனாசாவை நீங்கள் புகழ்ந்தீர்கள், அதனுடைய நன்மைகளை எடுத்து வைத்தீர்கள், அதனால் அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது. உங்கள் மூலியமாக அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது. நீங்கள் சாட்சி பகிர்ந்து விட்டீர்கள், இவர் இறைநேசர், இவர் தொழுகையாளி, இவர் நன்மைவாதி என்பதாக உங்களுடைய சாட்சி அங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது. இரண்டாவது ஜனாசாவை நீங்கள் இகழ்ந்தீர்கள், அது கேடு, அது மிகவும் தீமை செய்யக்கூடியவன், மிகவும் மோசமானவன் என்பதாக நீங்கள் இகழ்ந்தீர்கள், நீங்கள் சாட்சி பகிர்ந்தீர்கள், அதனால் அங்கே அந்த ஜனாசாவுக்கு நரகம் உறுதியாகிவிட்டது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சகாபா பெருமக்களை பார்த்து சொன்னார்கள். பெருமக்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி வருகிறார். நபியே நாயகமே, நான் நல்லது செய்கிறேன், கெட்டது செய்கிறேன், ஆனால் நான் நல்லதுதான் செய்கிறேன் என்பதை நான் எப்படி விளங்கிக் கொள்வது, எப்படி நான் அதை அறிந்து கொள்வது என்று கேட்கின்ற பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே சொன்னார்கள், உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன், உன்னை சுற்றி இருக்கக்கூடியவன் உன்னை பார்த்து இவன் நல்லவன் என்று சொன்னால் நீ நன்மையை செய்திருக்கிறாய். உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன், உன்னுடைய அண்டை வீட்டுக்காரன் உன்னை கெட்டவன் என்று சொன்னால் நீ கெட்டதை தான் செய்திருக்கிறாய். நீ நல்லவனோ கெட்டவனோ என்பது உன்னை உனக்கு நெருக்கமாக உன்னோடு இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுக்கு தான் தெரியும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சகாபாக்களை, இந்த சகாபியை பார்த்து சொன்னார். உன்னுடைய நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி நான் தெரிந்து கொள்கிறேன் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. ஆக நமக்கு அருகாமையிலே, நமக்கு அண்டை வீட்டிலே இருக்கக்கூடியவர்களை அவர்களுக்கு தான் நம்மை பற்றி தெரியும் என்பது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். ஆக பெருமக்களை, ஒரு மனிதன் இறை நேசருக்கு அவரின் செயல் அடையாளம் இருப்பது மட்டுமல்ல, அவரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் இவன் நல்லவன் என்பதாக சாட்சி பகர்வது இருக்கிறது, அதுவும் இறை நேசர்களுக்கு உண்டான அடையாளம் என்பதை இங்கே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே நமக்கு விளக்கம் தெரிவிக்கின்றார்கள். பெருமக்களை, அதற்கு அடுத்தபடியாக இந்த குழப்பவாதிகள், இந்த வழிகேடர்கள் ஒரு கேள்வியை எடுத்து வைக்கின்றார்கள். அவுலியாக்கள் என்றால் நன்மையை செய்யக்கூடியவர்கள், நன்மையை நாடக்கூடியவர்கள், இப்படி அப்படி என்று சொன்னீர்கள். ஆனால் அதே இறை நேசர்கள், அதே அவுலியாக்கள் அந்தரங்கத்திலே பாவங்கள் செய்திருக்கலாமா இல்லையா, அந்தரங்கத்திலே பாவங்கள் செய்திருக்கலாமா இல்லையா என்ற ஒரு கேள்வியை இந்த வழிகேடர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள், குழப்பவாதிகள் எழுப்பியிருக்கின்றார்கள். பெருமக்களை, பொதுவாகவே ஒரு மூமினை பார்த்து எந்த அளவுக்கு எண்ண வேண்டும் என்பதாக குர்ஆன் நமக்கு பறைசாட்டுகிறது. ஒரு மூமினை பார்த்து நல்ல எண்ணத்தோடு அவனை பார்க்க வேண்டுமா, கெட்ட எண்ணத்தோடு பார்க்க வேண்டுமா? அல்லாஹ் தன்னுடைய திருமறைகளை சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இஜ்தனிபு கஸீர மினல் வன், அதிகமாக கெட்ட எண்ணங்கள் எண்ணுவதை நீங்கள் தவிர்ந்திருங்கள். இன்ன பஅதல் லன்னி இஸ்முன் ஃபலா தஜஸ்ஸசு, நீங்கள் சாதாரணமாக எண்ணக்கூடிய அந்த கெட்ட எண்ணம் இருக்கிறது, அது சில நேரங்களிலே பாவங்களாக மாறிவிடும். நீ மற்ற மனிதனை பார்த்து ஒரு தவறான எண்ணம், ஒரு கெட்ட எண்ணம் உன்னுடைய உள்ளத்திலே உதித்தது என்றால் அது பாவங்களாக மாறிவிடும் என்பதாக அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். பெருமக்களை, இறை நேசர்களுடைய நினைவு தினம்தான் இந்த ரபியுல் ஆஹிருடைய மாதமாக இருக்கின்றது. அப்பேற்பட்ட அந்த இறை நேசர்களை நாம் நேசிக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். யாரெல்லாம் இறை நேசர்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பட்டியலிட்டு காட்டுகின்றான், அந்த இறை நேசர்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு வல்ல நாயன் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிர் தவ்ஆனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.